உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றோம் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவென்றென்றே எழுத்தினால் நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தருமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று எழுந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணரும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமனென்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்கையிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. எல்லோருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். இதான் உங்களுடைய இந்த இப்படி மாதிரி ஒரு தேவலோகத்து பெண் மாதிரி ஒரு அழகான பெண்ணை போய்கிட்டு தான் ஒரு ராட்சசன் தூக்கிட்டு போனான். அந்த பெண்ணானவள் தன்னுடைய நகைகளை எல்லாம் கழட்டி இருந்தால் அதை எங்கள் குரங்குகள் ஒவ்வொன்றும் அந்த மலையிலேருந்து புறக்கி எடுத்தது, கொடுத்து என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்ததுன்னு சொல்லி அதை அடையாளம் காட்டுறார். அதை லக்ஷ்மணன்ட்ட காட்டுறார். லக்ஷ்மணன் சொல்கிறார், அந்த த பாதத்தில் இருக்கக்கூடிய மெட்டி மாத்திரம் எனக்கு தெரியும், சீதை தாயாருடைய பாதத்தை தவிர நான் முகத்தை மற்ற இதை பார்த்ததில்லை. அதனால் அந்த பாதத்தினுடைய அணிந்து கொண்டு இந்த பாதத்தில் அணிந்த நகைகளை காட்டி இது அண்ணியுடையதான்னு உறுதி செய்கிறார். உடனே ராமனுக்கு கொஞ்சம் தெம்பு வருது. அப்போ சுக்ரீவனோட நட்பு ஏற்படுத்துகிறது. அதை பூரா சொல்லிட்டு வாலியை கொன்றதை சொல்கிறார். இப்போ சீதைக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. சொல்லிட்டு அந்த இந்த இன்னும் சில குடும்ப நிகழ்ச்சிகளை ராமன் அடுத்தாப்புல ஒரு ஒரு முறை சீதை குளித்து கொண்டு இருக்கும்போது காகாசுரன் ஆகியவன், சனீஸ்வரனுடைய பிள்ளை காகாசுரன், ஒரு சாதாரண பெண்ணுன்னு நினச்சி அவளுடைய மார்பகங்களை கொத்துறான். கொத்தின உடனே இவ விரட்டி பார்க்குறா, அது போகலை. அப்போ நேராக ராமன்கிட்ட போய் முறையிடுறா, ஒரு காகம் எனக்கு சந்தேகமாக இருக்குது, அரைச்ச ராக அரைச்ச அரக்கனா என்னன்னு, அது என்னை தீண்டுகிறதுன்னு. உடனே அங்கே இருக்கக்கூடிய ஒரு தர்ப்ப புல்லை எடுத்து மந்திரம் சொல்லி அதை விடுறார். இவன் நீ உடனே அது காகத்தை துரத்துகிறது. அந்த ராமபாணம் எல்லா தேவர்களோடையும் சரணடைஞ்சு கடைசியில் வந்து யாரும் தேவர்கள் சரண் கொடுக்கவில்லை. உடனே திரும்ப வந்து ராமனிடம் சரணடைகிறது.
என் நான் தவறு செஞ்சிட்டேன், மன்னித்து கொள்ளணும்னு. அப்போ சீதாதேவி சொல்கிறா, சரி தெரியாமல் செஞ்சிட்டு அதை மன்னிச்சிருங்கோன்னு. அப்போ என்னுடைய ராமபாணம் வீணாகக்கூடாதுன்னு உடனே என்னுடைய ஒரு கண்ணை எடுத்துக்கோன்னு சொல்லி காகத்துக்கு இன்றைக்கும் ஒரு கண் கிடையாது, அது ஒரு கண்ணை எடுத்துக்கொண்டு அதை விடுகிறார். இந்த காட்சியை ஆஞ்சநேயர் சொல்கிறார். இதெல்லாம் சீதைக்கும் ராமனுக்கும் ஏற்பட்ட அந்தரங்கமான விஷயங்கள். மற்றது பொதுவாக இந்த நடந்த விஷயங்கள் எல்லாம் சீதை, ராமன், லக்ஷ்மணன் இவ மூணு பேருக்கு தான் தெரியும். சில அந்தரங்க விஷயங்கள் ராமனுக்கும் சீதைக்கும் தான் தெரியும். இதையெல்லாம் ஒரு சாதாரண குரங்கு வடிவத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை சொல்லி ராமன் அதுக்கு அடையாளமாக திரும்ப இப்போதைக்கு ராமபிரான் உங்களை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டிருந்தார், இந்த கணையாழியை அடையாளமாக கொடுத்து விட்டார்னு கணையாழியை கொடுத்தார். சொன்ன உடனே இப்போ கணையாழியை வாங்கிக்கிட்டா. இந்த கணையாழியை வாங்கி கொண்ட மகிழ்ச்சியை கம்பராமாயணத்தில் ரொம்ப அழகாக காட்டுவார். இழந்த மணி பற்றிரவு எதிர்த்ததன்னால் ஆனால் பழந்தனம் கிளந்தன படைத்தவரை ஒத்தாள், குழந்தையை உயிர்த்த மலடிக்கு உவமை கொண்டால் உவந்து எழு பெற்ற உவந்து விழி பெற்றதோர் உயிர்ப்பொறையும் ஒத்தாள். இது கம்பன் வந்து ஒரு ஊமை சொல்றான். சீதை அந்த கணையாழியை பார்த்த உடனே அவளுக்கு எப்படி நிலைமை இருந்ததுன்னா, இழந்த மணி புற்றரவு எதிர்த்ததன ஆனால், ஒரு தன செல்வத்தை பூரா இழந்தவனுக்கு திரும்ப செல்வம் கிடைச்சதுன்னா எப்படி அவளுக்கு மகிழ்ச்சி ஏற்படுமோ அப்படி ஏற்படுத்துது. குழந்தையே பிறக்காது, நீ இனிமே மலடி என்று பேசப்பட்ட ஒரு பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்குன்னா அவள் எப்படி சந்தோஷப்படுவாளோ அது மாதிரி சந்தோஷம் அடைந்தால், பிறவி குருடனாக இருந்த ஒருவனுக்கு கண் பார்வை கிடைச்சதுன்னா அவன் எப்படி சந்தோஷப்படுவானோ அது மாதிரி சந்தோஷப்பட்டார். இந்த சந்தோஷத்தில் அந்த கணையாழியை பார்த்த உடனே அதில் அவருக்கு ராமனே தெரிஞ்சாராம். அது என்ன பண்ணினால்னா அதை ராமனாவே நினைத்தானா. அந்த கணையாழியை வாங்கினால் முளைக்குவியில் வைத்தனல், சிரத்தால் தாங்கினல், மலர்கண் மிசை ஒத்தினல், தடந்தோள் வீங்கினல், மெலிந்தனல், குவிந்தனல், வெதுப்போடு ஏங்கினல், உயிர்த்தனல், இது என்னதெல்லாம் ஆமே. அந்த தன்னுடைய அந்த கணையாழியை வாங்கி தன்னுடைய மார்பகங்களில் வைத்து ஒத்தி கொண்டாளாம், ராமனையே அணைத்து கொண்டது மாதிரி. கண்களிலே அதை ஒத்தினாலாம். ஒத்தின உடனே அந்த கண்கள்ல இருந்து அவளுக்கு ஆனந்த கண்ணீர் வருகிறது. அந்த ஆனந்த கண்ணீர்னால அதுக்கு அபிஷேகம் பண்றாளாம். கண்களில் ஒத்தினல், தடந்தோள் வீங்கினல். உடனே அவளுக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த பூரிப்புல அவ இது வரைக்கும் அவ வந்து மெலிந்த உடம்பா இருக்கிறவ இந்த கணையாழியை கண்ட உடனே அவள் உடம்பு பூரித்தாளாம். பூரித்த தடந்தோள் வீங்கினல், மெலிந்தனல் குளிந்தனல், இனிமே எப்போ பார்க்க போகிறோம்னு நினைக்கிறப்ப அவன் உடம்பு மெலியறதான். மறுபடியும் பார்த்தா சந்தோஷப்படி ரெண்டு நிலப்பில் இருக்கலாம். வெதுப்பொடு ஏங்கினல் உயிர்த்தனல், ரொம்ப பெருமூச்சு விட்டானாம். இனிமேல் ராமனை எப்போ பார்க்க போகிறோம், இப்போதைக்கு கணையாளியை தான் பார்த்துருக்கணும். அப்போ இந்த இடம் தான் ரொம்ப அருமையான இடம். கணையாழியை கண்ட உடனே அவளுக்கு பாதி உயிர் வந்து விட்டது. சீதை அனுமனை வாழ்த்துறா. என்ன வாழ்த்துறான்னா, மும்மையாம் உலகம் தந்த முதல்வர்க்கு முதல்வன் தூதாய், செம்மையால் உயிர் தந்தாய்க்கு செயல் என்னால் எளியதுண்டோ, அம்மையாய் அத்தனாய் அப்பனே அருளின் வாழ்வே, இம்மையாய் மறுமைதானும் நல்கினை இசையோடு என்றாள். அப்பா, மும்மையாம் உலகம் தந்த மூவர்க்கும் முதல்வன் தூதாய், இந்த மூணு மூர்த்திகள்ல மகாவிஷ்ணுவுடைய தூதனா வந்திருக்கேன். செம்மையால் உயிர் தந்தாய்க்கு செயல் என்னால் எளியதுண்டோ. இப்படி ஒரு இடமே தெரியாத ஒரு அத்துவான காட்டுக்குள்ள, கடல்ல கட கடலுக்குள்ள உள்ள ஒரு தீவுல என்னை வந்து சந்திக்கிறதுங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. அம்மையாய் அப்ப அத்தனாய் அப்பனே அருளின் வாழ்வே. இப்போ நீ யாருன்னு கேட்டால் எனக்கு அப்பாவா காட்சி தர, என்னுடைய தாயா காட்சி தர, இம்மையே மறுமைதானும் நல்கினே இசையோடு என்றாள். நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நீ வராட்டி நான் என்னுடைய உயிரை போக்கியிருப்பேன், எனக்கு மறுபிறப்பு தந்தாயின்னு சொல்லி சந்தோஷப்படுறா. இப்போ அடுத்தாப்புல இப்போ தான் உச்சகட்டம். வாழிய பனைத்தோள் வீர துணையிலேன் பரிவு தீர்த்த வாழிய வள்ளலே, யான் மறுவிழா மனத்தேன் எண்ணின் ஊழியோர் பகலாய் போதும் யாண்டலாம் உலகம் ஏழும் ஏழும் வீவுற ஞான்றும் இன்றென இருத்தி என்றாள். நீ சிரஞ்சீவியா இருப்பேங்கிறத கம்பன் அழகா சொல்றான். எப்படி சொல்றான்னா, பாழிய பனந்தோள் வீர, இன்னும் இப்போ இன்னும் ஆஞ்சநேயர் வந்து சாதாரணமாக தான் இருக்கார் குரங்கா. ஆனால் சீதைக்கு என்ன தோறா, சீதை தன்னுடைய மனசுக்குள்ள என்ன நினைக்கிறான்னா, வாழிய பனந்தோள் வீர, பனைமரம் மாதிரி தோள்கள் உள்ள வீரனேங்கிறா. இன்னும் ஆஞ்சநேயர் தன்னுடைய வீரத்தை காட்டலை, சாதாரண ஒரு சின்ன குரங்கா தான் இருக்கார். துணையிலேன் பரிவு தீர்த்த, ஒரு துணையே இல்லாமல் இங்கே காட்டுக்குள்ள தனியாக அசோகவனத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய வருத்தத்தை தீர்த்த வாழிய வள்ளலே, யான் மறுவிழா மனத்தேன் எண்ணின், நான் குற்றம் இல்லாதவள், நான் என்னுடைய மனசளவில் எந்த வகையான குற்றம் இல்லாதவள் என்றால், ஊழியோர் பகலாய் ஓதும் யாண்டலாம் உலகம் ஏழும், இந்த ஏழு உலகமும் அழிஞ்சாலும் ஏழு வீவுற்ற ஒன்றும் இன்றன இருத்தி என்றால், இந்த ஏழு உலகம் அழிந்தாலும் இந்த ஏழு உலகத்துக்கு அப்புறமும் நீ இதே நிலைமையில இப்படியே சிரஞ்சீவியாக, உனக்கு முதுமை இல்லாமல் இப்படியே வாழ்வாயாக நான் சிரஞ்சீவியாக ஆசீர்வாதம் பண்றார். இந்த இடத்த நன்றாக கவனிக்கணும். இதுல வாரியார் சுவாமிகள் ஒரு விளக்கம் சொல்றார்.
ஊழியோர் ஊழியோர் பகலாய் ஓதும் ஊழியோர் பகலாய் ஓதுங்கிறதுக்கு அவர் வழக்கம் சொல்றார். இந்த உலகத்துக்கு வந்து அவர் காலக்கணக்கை சொல்றார். சதுர்யுகம்னு பேரு. ஒவ்வொரு யுகமும் நடக்கும்போது ஆயிரக்கணக்கான வருஷங்கள். இந்த ஒவ்வொரு யுகத்துக்கும் பிரம்மா, இந்திரன், தேவர்களுடைய பதவியெல்லாம் மாறும். இந்த மூணு பேர் மாத்திரம், சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு பேருக்கு மாத்திரம் பதவி இதே கிடையாது, உயர்வும் கிடையாது, பதவி இறக்கமும் கிடையாது. அவர்கள் பதவி பெர்மனன்ட். மற்ற தேவர்களெல்லாம் போஸ்டிங் தான், யுகத்துக்கு யுகம் மாறும். அது நாலாவது சதுர்யுகம் முடிஞ்ச உடனே மறுபடியும் இன்னொரு பிரம்மாவை படைப்பாராம். அந்த பிரம்மா யாருன்னா ஆஞ்சநேயர் தானா. அடுத்த யுகத்தில் ஒரு யுகம்ங்கிறது ஒரு சைக்கிள், நாலு யுகங்கள் சேர்ந்தது ஒரு சைக்கிள். அது முடிஞ்ச உடனே ஊழின்னு பேர். நான்காவது யுகம் கலியுகம் தோட உலகம் பூரா அழிஞ்சிடும். மறுபடியும் புதுசாக படைப்பு இருக்கும். அப்போ படைப்புக்கு ஒரு பிரம்மாவை அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்களாம் மூணு பேரும் சேர்ந்து. அந்த பிரம்மா யாருன்னு கேட்டால் அடுத்த யுகத்தில் ஆஞ்சநேயர் தான் அந்த பிரம்மா அப்படின்னு கிருபானந்த வாரியாருடைய விளக்கம். அடுத்த போஸ்டிங் அவருக்கு. அதுக்காக இவர் என்ன பண்றாருன்னா, இந்த உலகமெல்லாம் அழியும் போது இவரும் அழிஞ்சிடக்கூடாதுல்ல, அதனால இவர் சிரஞ்சீவியாவே நீ இதே உருவத்தோட இப்படியே எந்த முதுமையும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் இருப்பாய் என்று ஆசீர்வாதம் பண்றார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இது முடிஞ்ச உடனே அடுத்தாப்புல வரும். இனிமே அடுத்த வாரத்தில் அதை பார்ப்போம். ஏன்னா சீதைக்கும் ராமனுக்கும் சீதைக்கும் ஆஞ்சநேயருக்கும் நிறைய சம்பாஷணை நடக்கும், எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குவா. மாரிசன் போனதுக்கப்புறம் நடந்ததை சுருக்கமாக சொல்லிட்டார் ஆஞ்சநேயர். இப்போ ஆஞ்சநேயர்கிட்ட பல கேள்விகள் கேட்குறா சீதை. ஏன்னா என்னதான் அடையாளத்தை கொடுத்தாலும் என்னதான் இருந்தாலும் அவள் இருக்கக்கூடிய இடம் சந்தேகமாக இருக்கிறதுனால ஒவ்வொன்றா கேட்குறா. மாரிசன் வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது, எப்படி அதையும் கேட்குறா. இன்னொன்று கேட்குறா, நீ சாதாரண குரங்கா இருக்கியே, நீ எப்படி இத்தனை கடலை தாண்டி இத்தனை பாதுகாப்பை மீறி எப்படி என்ன நான் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்தேங்கிறதெல்லாம் கேட்குறா. அதுக்கு ஆஞ்சநேயர் பல வகையான விளக்கங்களை சொல்லி தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறார். இதை அடுத்த வாரம் பார்ப்போம். ஏன்னா அடுத்த வாரம் அது நிறைய சம்பாஷணைகள் தொடர்வதனால இந்த வாரம் சுருக்கமாக நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இதில் இந்த ராமாயணத்தை பொறுத்தவரை இந்த சுந்தரகாண்டத்தில் இந்த இடம் ரொம்ப உயர்வான இடம். இந்த இடத்த எனக்கு தெரிஞ்ச அளவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா இதில் நிறைய உருக்கமான காட்சிகள்லாம் உண்டு. நான் சுருங்க சொல்லிட்டேன், நேரம் கருதியும் ஆரம்பித்ததும் லேட்டாகி விட்டது. அதோட இன்னும் கொஞ்சம் அடுத்த வாரம் சீதைக்கும் அனுமனுக்கும் உண்ட ஒரு சம்பாவனைகளையும் எப்படி சீதை உறுதி செய்து கொள்கிறாள் எல்லா வகையும் அவ கேட்குறான். ராமர் வாயினால கல்யாணத்தை எப்படி வர்ணிச்சார், என்னுடைய கல்யாணம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத மறுபடியும் கேட்குறா. ஆஞ்சநேயர் ராமன் எப்படி அனுபவித்தார்ங்கிறது சொல்கிறார். அடுத்தது ராமன் எப்படி துன்பப்பட்டார். ஏன்னா இவளுக்கு சீதைக்கு என்னன்னா நம்ம இங்கே வருத்தப்படுறோம், ராமன் எப்படி இருக்காரோ அவர். ஏன்னா இவளுக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? லக்ஷ்மணனே நம்ம தூஷிச்சிட்டோம், நம்ம தம்பியை இப்படி சொல்லிட்டாளேன்னு நம்ம மேலே கோபமாக இருப்பாரோன்னு ஒரு சந்தேகம். இப்படி பல வகையான இதே அடுத்த வாரம் தொடர்வா எல்லா விஷயங்களையும் கேட்பா. அப்புறம் சொல்லும்போது க கடைசியாக கேட்கும்போது சொல்லுவா, நீ சாதாரண பார்க்குறதுக்கு சாதாரண குரங்காக தான் இருக்க, சின்ன குரங்கா இருக்க, இவ்வளோ பெரிய வா அரக்கர் கூட்டத்துக்கு நடுவில் நீ எப்படி வந்த, வா இங்கே காவலெல்லாம் நிறைய ஆச்சே அப்படின்னப்ப தான் அவர் விஸ்வரூபம் எடுத்து காட்டுறார். என்னுடைய ஒரிஜினல் உருவம் இதுதான். நான் இந்த என்னுடைய சுய உருவத்தோடு நான் வந்திருந்தேன்னா நீங்கள் என்னை சந்தேகப்படுவீங்க, இது அரக்கனாக இருப்பான்னு, அதனால் என்னுடைய சாதாரண உருவத்தில் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்லுவார். அதெல்லாம் அடுத்த வாரம் நன்றாக இருக்கும். அதனால் நிறைவாக சொல்கிறேன், இன்றைய தினம் ஸ்ரீராம நின்று நம்ம ராமாயணத்தை சொல்வதற்கும் கேட்பதற்கும் ஒரு பாக்கியம் கிடைச்சதை நினைத்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் தற்செயலாக ஆஞ்சநேயர் கணையாழியை கொடுத்ததும் ஆஞ்சநேயருக்கு சிரஞ்சீவி என்று தாயார் வாழ்த்தக்கூடிய காட்சி தற்செயலாக இன்றைக்கி அமைந்ததே ஒரு பெரிய இறைவனுடைய திருவருள் என்று நினைத்து இதை கேட்ட உங்களுக்கும் சொன்ன எனக்கும் மனக்கவலைகளெல்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம். ஏனென்றால் சுந்தரகாண்டத்துக்கு அது ஒரு ரொம்ப பெருமைப்படுத்துவார்கள். சுந்தரகாண்டத்தை கேட்டாலோ சொன்னாலோ சுந்தரகாண்டம் சொல்லும்போது ஆஞ்சநேயர் அமர்ந்து கொண்டு மெய்மறந்து கேட்பதாக ஐதீகம். நான் எந்த அளவுக்கு சொன்னேன்னு தெரியல. ஆனால் ஆஞ்சநேயரை பொறுத்தவரை சொல்பவர் முக்கியம் இல்லை, அந்த ராமநாமத்தை கேட்கறது தான் அவருக்கு சந்தோஷம். அது ஒரு குழந்தை சொன்னாலும் சரி, பெரிய ஞானி சொன்னாலும் சரி, அவர் கேட்பது அதே பாவத்தோடு தான் கேட்பார். அதனால் நமக்கு வேணும்னா நமக்கு தகுதி திறமை அதெல்லாம் இருக்கும். ஆஞ்சநேயருக்கு அதெல்லாம் கிடையாது. ராமநாமத்தை யார் சொன்னாலும் அவர் மெய்மறந்து கேட்கக்கூடிய ஒரு தகுதி குணம் படைத்தவர். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயருடைய பெருமையையும், சுந்தரகாண்டம் என்பது மிக சிறப்பான காண்டம். அதை இன்றைக்கு ஸ்ரீராமணம் என்று தற்செயலாக சுந்தரகாண்டத்தில் ரொம்ப உச்சகட்டம் தாயார் ஆஞ்சநேயரை வாழ்த்தினது. அந்த கட்டத்தை இன்றைக்கி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அதை கேட்கக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இன்னை இன்னைக்கு ராமனுடைய நாமம் இன்னைக்கு பிறந்த நாளில் ராமனுடைய நவமி அன்றைக்கு ராமனுடைய புகழை பேசணும். ராமான்னு நினைச்சாவே எல்லா வகையான சக்தியும் கிடைக்கும், எல்லா வகையான துன்பங்கள் போகும், உடல் நோய்கள் இருந்தால் விலகும், நல்ல ஆத்ம பலம் கிடைக்கும்.
அதனால் இன்றைய தினம் நமக்கு தற்செயலாக இறைவனுடைய திருவருளால் சுந்தரகாண்டத்தை, அதுவும் சுந்தரகாண்டத்தில் முக்கியமான காட்சியாகிய இந்த கணையாழி கொடுத்த காட்சியை அடுத்த வாரம் விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க போகிறோம். இருந்தாலும் முன்னாலேயே நம்ம சொல்லுவோங்கிறக்காக விஸ்வரூப தரிசனத்தையும் இன்றைக்கு நான் சொல்லிவிட்டேன். ராமாயணத்தில் விஸ்வரூபம் யாருக்குமே கிடையாது, ஆஞ்சநேயர் ஒருத்தருக்கு தான். அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை தாயார் ஒருத்தி தான் பார்க்குறா. இது ஒரு பெரிய ஆச்சரியமான இது. பெருமாளுக்கே விஸ்வரூபம் கிடையாது. ராமர் சாதாரண மனுஷனாக தான் இருக்கார், யாருக்குமே விஸ்வரூப தரிசனம் கிடையாது. ஆஞ்சநேயர் ஒருத்தருக்கு தான் விஸ்வரூபம். அதுவும் தாயார்கிட்ட காட்டுறார். ஏன்னா தாயாருக்கு நம்பிக்கை ஏற்படணும் அப்படிங்கிறக்காக காட்டுறார். அப்படிப்பட்ட தாயார் தன்னுடைய துன்பத்தை தீர்த்த ஆஞ்சநேயரை நீ சிரஞ்சீவியாக வாழ் என்று ஆசீர்வாதம் பண்றார். இது ரொம்ப பாக்கியமான விஷயம். இன்றைக்கும் ஆஞ்சநேயர் இமயமலையில் இருப்பதாக சமீபத்தில் கூட பார்த்தவர்கள் சொல்கிறார்கள். அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னதை தான் சொல்கிறேன். கோயிலில் பூஜை பண்ணும்போது சில பேர் அனுமார் சன்னதியில் வந்து அழுது கொண்டு இருப்பார்கள் கஷ்டங்களை சொல்லி. அப்போ நான் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். நீங்கள் எந்த கடவுள்கிட்ட போனாலும் கடுகளவாக நமக்கு சந்தேகம் ஏற்படலாம், நம்முடைய குறைகளை தீர்ப்பாரோ மாட்டாரோன்னு. ஆனால் ஆஞ்சநேயர்கிட்ட மாத்திரம் நமக்கு எல்லளவு கூட சந்தேகமே வேண்டாம். ஏனென்றால் பெருமாளுடைய கஷ்டத்தையே தீர்த்து வைத்தவர், தாயாருடைய மனக்குறையை போக்கினவர். அப்படிப்பட்டவருக்கு நம்முடைய கஷ்டங்களெல்லாம் நம்ம சொல்லவே வேண்டாம். ரொம்ப தூசு தான் நம்ம குடும்பம். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பழையும் புகுதலுவான் நின்றளவும் தீயினில் தூசாகும்னு நாச்சியார் பாடினார். பெருமாளுடைய நாமத்தை சொன்னால் நம்முடைய பாவங்களும் நம்முடைய குற்றங்களும் தீயினில் தூசாகும்னா தீயில தூசு மாதிரி போயிடும்னு. அப்படிப்பட்ட ஆஞ்சநேய சுவாமி முன்னால் நம்முடைய குறைகளை சொல்லும்போது நம்முடைய குற்றங்களும் நம்முடைய பாவங்களும் சிதைந்து நம்முடைய கஷ்டங்களெல்லாம் தூசியாக விலகிவிடும் அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய நாளாக இதை பாவித்து இதோடு இந்த சுந்தரகாண்டத்தை சுந்தரகாண்டத்தினுடைய இன்னும் சுந்தரகாண்டம் வந்து திரும்ப போகிறது வரைக்கும் இருக்குது. அடுத்த வாரம் இது இப்போ ஆஞ்சநேயர் வந்து உறுதி பண்ணிட்டார், தன்னுடைய அடையாளத்தை காட்டி க கணையாழியை கொடுத்து உறுதி பண்ணுறார். இப்போ சீதைக்கு புத்துயிர் கிடைத்தது, ராமன் வந்து விடுவாருங்கிற ஒரு நம்பிக்கை வந்தது. இப்போ இதுவரைக்கும் சோகத்தில் இருந்த சீதாதேவி ஆஞ்சநேயர்கிட்ட பல கேள்விகள் கேட்குறா. ஏன்னா இன்னும் உறுதி பண்ணிக்கணும்னு. நான் பிரிந்து வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது இப்போ முதல்ல சுருக்கமாக சொல்லிவிட்டார். இப்போ விரிவாக கேட்குறான். ஏன்னா முன்னால் வந்து தன்னை காட்டிக்கிறதுக்காக யாருன்னு சொல்கிறதுக்காக நான் வந்து சுக்ரீவனுடைய அமைச்சர், அப்படின்னு. நான் வந்ததுக்கப்புறம் நீ இங்கே வர்றது வரை என்னென்ன நடந்தது, உனக்கு எப்படி இந்த ஆற்றல் உண்டு அப்படின்னு ஆஞ்சநேயரை பற்றி எல்லா வகையான பராக்கிரமங்களையும் கேட்குறா. ராமன் என்னை பிரிந்ததுக்கப்புறம் எப்படி இருந்தார், அவருடைய நிலைமை எப்படி, என் மேலே ஏதாவது கோபமாக இருந்தாரா, என்ன நடந்தது, யார் யாரை சந்தித்தார்னு எல்லா விவரங்களையும் கேட்குறார். அதை அடுத்த வாரம் சொல்லி அடுத்த வாரம் அதை விளக்கமாக சொல்கிறார். சொல்கிறதோடு இல்லாமல் ஒரே ஒரு அதான் சந்தேகம் நான் சொன்னேன்ல, நீ இவ்வளோ பெரிய சிறு குரங்காக இருக்கியே, நீ எப்படி இத்தனை படைகளை தாண்டி வந்தாயின்னு தான் என்னுடைய எனக்கு இந்த இன்னொரு பாட்சால சொல்லுவாங்களே, எனக்கு இன்னொரு பேர் உண்டுன்னு, அது மாதிரி எனக்கு இன்னொரு உருவம் உண்டுன்னு தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்து காட்டுறாருங்கிறத அடுத்த வாரம் பார்ப்போம் என்று கூறி இந்த வாரம் சுந்தரகாண்டத்தை பார்க்கக்கூடிய ஒரு கேட்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்ததற்காக இறைவனுடைய திருவருளுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம் சத்குரு மகாராஜ் கி ஜெய், ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையலோரும் பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரும் பாவாய். செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரோரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.